இந்த ஜாலியாக திரு திருன்னு சுற்றிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த அணில் குட்டி பேர் தான் பிக்கு. இந்த பிக்கு என்ன பண்ணுது, ஏக்கானு நட்ஸு செரின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்குது. அப்போ திடீர்னு அங்கே பெரிய ஏக்கான் ஒன்று பார்க்குது. ஐயோ உள்ள நிறைய பருப்பு இருக்குமே, ஜாலியாக சாப்பிட்லாமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்குது. இன்றைக்கி எப்படியும் பெரிய விருந்து இருக்குது அப்படின்னு ஒரு பெரிய கனவே காணுது. ஆனால் அதால் தள்ளவே முடியல. அதை தள்ளி தள்ளி பார்க்குது. அதை சுற்றி இருக்கிற தூசி பறக்குது, இலை பறக்குது. அச்சோ அசைக்கவே முடியலையே, நம்ம என்னென்னு பண்ணிட்டு வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு ஒரு வருத்தமாக போயிடுச்சு. கன்னத்தில் கை வச்சு உட்காந்துச்சு, அப்படியே யோசிச்சுட்டே இருக்குது. அப்போ திடீர்னு அங்கே பார்த்தா ரேபிட் வருது, அவுல் வருது. ரெண்டும் சேர்ந்துட்டு, ஏ ஃப்ரெண்ட் நீ கவலைப்படாத, உனக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், நம்ம எல்லாரும் சேர்ந்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக இதை தள்ளி வீட்டுக்கு கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே, ஆஹா நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சா நம்ம எதை வேணால் அச்சீவ் பண்ணலாமாட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஹாப்பி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் எல்லாரும் சேர்ந்து ஒரு வழியாக வீட்டுக்கு உருட்டிட்டு கொண்டு போயிட்டாங்க. வீட்டுக்கும் வந்துட்டாங்க. இப்போ அதெல்லாம் சேர்ந்து உடச்சி உள்ளே இருக்கிற பருப்பை பார்க்கலான்னு சொல்லி எடுக்கிறாங்க. நிறைய பருப்பு கிடைக்குது. உள்ளே இருக்கிறதெல்லாம் நட்ஸ் எல்லாம் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அவங்க ஆசையாயிட்டாங்க. அப்புறமா எல்லாம் சேர்ந்து உட்காந்து விருந்து சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடும்போது அவங்களுக்குல அப்போ தான் அதுக்கு தோணுச்சு, எவ்வளோ பெரிய கனவாக இருந்தாலும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது நமக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிக்கு குட்டி ரியலைஸ் பண்ணுது. அது உடனே ஹாப்பி ஆயிடுச்சு. அவ்வளோதான். Good night, sweet dreams.